Praise the Lord. கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதம் 115 வாசிக்கும் பொழுது 12வது வசனம், கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மளை ஆசீர்வதிப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆமீன். அன்புக்குரிய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மளை நினைச்சிட்டா நம்ம வாழ்நாள் முழுசும் நமக்கு ஆசீர்வாதம் தான். சங்கீதம் 33:11 வாசிக்கும் பொழுது கர்த்தர் நம்ம எப்படி நினைப்பார் தெரியுமா? தலைமுறை தலைமுறைக்கு நம்ம நினைச்சு பார்க்கிறதா இருப்பார். நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம், என் வாழ்க்கை இதோட முடிஞ்சு போச்சு, இப்போ இருக்கிற இந்த பிரச்சனை சால்வான மட்டும் போதும், இப்போ இருக்கிற இந்த நிலைமை சீரான மட்டும் போதும் அப்படின்னு நம்முடைய நினைவுகள் இருக்கும். ஆனால் ஆண்டவர் எப்படியாப்பட்டவர் தெரியுமா? அவர் சொல்லுகிறார், உன் தலைமுறை தலைமுறை வரைக்கும் உன்னை நான் நினைத்து பார்க்கிற கர்த்தர் என்று சொல்லுகிறார். என் அன்புக்குரிய பிள்ளைகளே, அதனால தான் ஏசாயா 55:8-9 வாசிக்கும்போது ஆண்டவர் சொல்கிறாரு, என் நினைவுகள் உன் நினைவுகள் அல்ல, என் வழிகள் உன் வழிகளும் அல்ல என்று சொல்லுகிறார். சில நேரங்கள் நம்ம சிறையிருப்பான ஒரு வாழ்க்கையில் சிக்கிக்கிட்டு, ஆண்டவரே எப்படியாவது வெளியே கொண்டுட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லி கதறினாலும் வெளியே வர முடியாத சூழ்நிலை சிக்கிக்கிட்டு இருப்போம். ஆண்டவர் சில தோட்டத்தில் இருக்கிற செடிகளை எடுத்து இன்னொரு தோட்டத்தை நடுவதற்கு அவர் ஆயத்தமாக இருந்தாலும் என்ன பண்ண முடியல, சில நபர்களால் அதை புரிந்து கொள்ள முடியாதபடிக்கு உலகத்தை விட்டு தேவனுடைய ஆலயத்து வருவதற்கு மனமில்லாமல் போயிடுறாங்க. எல்லாருடைய நினைவுகள் எப்படி இருக்கு தெரியுமா? நான் நினைக்கிற மாதிரி எல்லாமே செய்யணும் ஆண்டவர் அப்படிதான் நினைக்கிறோம். இல்லை இல்லை, ஆண்டவர் நினைக்கிற மாதிரி நான் வாழணும்னு நினைச்சு பாருங்க, தேவ சித்தமும் தேவ திட்டமும் உங்க வாழ்க்கையில் நிறைவேறும். என் அன்புக்குரிய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மளை நினைக்கிற நினைவு எப்படிப்பட்டது தெரியுமா? எரேமியா 29:11 வாசிக்கும் பொழுது, கர்த்தர் நினைக்கிற நினைவு அது தீமைக்கானது அல்ல, அது சமாதானத்துக்கானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்புக்குரிய பிள்ளையே, ஆண்டவர் உங்களை நினைவு கூர்ந்தா தலைமுறை தலைமுறை வரைக்கும் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்களை நினைவு கூர்ந்தா அது சமாதானமான பாதையை மட்டும்தான் அது இருக்கும். அதனால கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிறார், நிச்சயமாகவே அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் இஸ்ரவேல் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறவர், அவர் யாக்கோபின் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறவர், நம்முடைய முற்பிதாக்களின் குடும்பத்தையெல்லாம் ஆசீர்வதிக்கிறவர். அப்படியேப்பட்ட ஆண்டவர் உங்களை மட்டும் கைவிட்டுருவாரா? கவலைப்படாதீங்க. கர்த்தர்.